அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அப்சானா பாபி. நான் Born to Winல வந்துட்டு ப்ராஜெக்ட் மேனேஜராக வந்து நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். சாதிக்க பிறந்தவர்கள் சமூக அமைப்பு பெருமுடன் வழங்கிய Miss South India Trans Queen season nine, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு தமிழகத்திலேயே முதல் முறையாக வந்து Mister South India Transmen King அப்படின்ட்டு ரெண்டு ஃபேஷன் ஷோ வந்து நாங்கள் வந்துட்டு அக்டோபர் எயித் அன்னைக்கு நாங்கள் கண்டக்ட் பண்ணோம். இதில் ஒரு பெரிய இம்பேக்ட் என்ன அப்படின்னா வந்துட்டு நம்ம எந்த ஈவெண்ட் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணாலும் Born to Win மூலயமா அது வந்து ஜஸ்ட் ஒரு ஈவெண்ட்டாக மட்டும் இல்லாமல் அந்த ஈவெண்ட் மூலயமா வந்துட்டு நம்ம வந்துட்டு இளம் திருநங்கைகளுக்கு வந்துட்டு என்ன இம்பேக்ட் கிரியேட் பண்ணுறோம் அப்படின்றது தான் இதில் வந்து ஒரு மெயின் கான்செப்டே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு திருநங்கைகள் வந்து ஒரு பதிமூணு பேர் கலந்துக்கிட்டாங்க இந்தியா முழுக்க இருந்தும். அதே மாதிரி திருநம்பிகளுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய ஒடிசா, கொல்கட்டா, பாண்டிச்சேரி, கேரளா, தமிழ்நாட்டில் இந்த மாரி இருந்து பன்னிரெண்டு திருநம்பிகள் கலந்து கொண்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்ற திருநங்கை மட்டும் அல்லாமல் அனைத்து திருநங்கை திருநம்பிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சிலர் வந்துட்டு கல்வி ஒரு பெரிய தடையாக இருந்திருக்கும். ஸோ அந்த கல்வி என்ன தடை இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு அதை சார்ட் அவுட் பண்ணி இப்போ வந்துட்டு அது மூலியமா நாங்கள் அவங்களுக்கு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் செகண்ட் ரன்னர் அப் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனான்னு சொல்லி ஒரு திருநங்கை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்களுக்கு செவிலியர் படிக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசை. ஸோ அவங்களுக்காக வந்துட்டு கம்மிங் அகடமிக் இயரில் வந்துட்டு நம்ம அவங்கள செவிலியர் சேர்க்கறதுக்காக நாங்கள் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அது போல் வந்து பார்த்தீங்கன்னா திருநங்கைகளுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு first runner up Kingston Leo அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்களுக்கு அட்வொகேட் படிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதுவுமே வந்துட்டு ஒரு அப்கமிங் அகடமிக் இயரில் வந்துட்டு அவங்களையுமே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பிஏஎல்எல்பி வந்து இப்போ அப்ளை பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சுவாதின்றவங்க வந்துட்டு இன்னுமே மாடலிங்ல வந்துட்டு அவங்க வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஷைன் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஸ்பெஷலாக நாங்கள் வந்துட்டு மாடல் ட்ரைனிங் நாங்கள் அமைச்சிட்டு இருக்கோம். ஸோ இந்தமாரி அந்த விழாவில் பங்கேற்றுக்கிட்ட அனைத்து திருநங்கைகளுமே வந்துட்டு அவங்களுக்கு என்ன தேவைகள், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், இல்லை கல்வியாக இருக்கட்டும், இல்லை ஒரு சாஃப்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங்ஸாக இருக்கட்டும், இந்தமாரி நிறைய தேவைகளை வந்து நாங்கள் அவங்களுக்கு வந்து எடுத்து செஞ்சிட்ருக்கோம். இதுதான் வந்துட்டு நாங்கள் ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணோம் அப்படின்னா அதோட இம்பேக்டாக இதுதான் இருக்கணும். நம்ம ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறோன்றது ஈவெண்ட்டாக முடிஞ்சிடாம அந்த ஈவெண்ட் மூலியமா அதில் கலந்துக்கிட்ட திருநங்கைகளுக்கும் திருநங்கைகளுக்கும் என்ன பிரயோஜனம் அப்படின்றது தான் வந்துட்டு இந்த ஒரு ஷோவோட ஒரு பெரிய இதுவே வந்துட்டு எங்களோட ஒரு பெரிய அச்சீவாக இருக்குது, பெரிய எய்மாக இருக்குது. ஸோ இந்த டைம் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து டிரான்ஸ்மேனுக்காகவும் அந்த ஒரு ஷோ கண்டக்ட் பண்ணோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ப அதுதான் அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் வந்திருந்தாங்க. மதிப்பிற்குரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர் ராதாகிருஷ்ணன் சார் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மதிப்பிற்குரிய சீதாலட்சுமி மேம் வந்திருந்தாங்க. அவங்க வந்துட்டு டாங்ஸாக்கோட பிடி அவங்க வந்திருந்தாங்க. அது போல் வந்து நிறைய திரு திரையுலக பிரபலங்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அது போக சமூக ஆர்வலர்கள் வந்திருந்தாங்க, எழுத்தாளர்கள் வந்திருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. இந்த விழா ரொம்ப சிறப்பாக நடந்தது. நன்றி. ஸோ Born2Win வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கடந்த பதினான்கு வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா திருநங்கைகளுடைய கல்வி, வேலை வாய்ப்பு, இடஒதுக்கீடு இந்த மாதிரி நிறைய இதுக்காக நாங்கள் வந்துட்டு பாடுபட்டுட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து புதுசாக வந்துட்டு நம்ம நாமக்கல்ல வந்து ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அது போக நம்மளுக்கு பெங்களூர்ல ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் இருக்கு, நார்த் சென்னையில் ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் இருக்கு, சைதாப்பேட்டில் வந்து நம்மளுக்கு ஹெட் ஆஃபீஸ் இருக்கு, அப்புறம் கோவில்பட்டியில நம்மளுக்கு ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் இருக்கு. ஏன் இந்த பிரான்ச் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்றோம்னா, சென்னையில இருக்க திருநங்கை அனைவருக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கில் டெவலப்மெண்ட் கோர்ஸ் வந்துட்டு டெய்லரிங் கிளாஸஸ் வந்து நம்ம ஃப்ரீயாக கற்றுக் கொடுத்து அவங்க அந்த கிளாஸ் முடிச்ச உடனே அவங்களுக்கு அந்த கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டும் கொடுத்துறோம். அது போக வந்துட்டு அதை அவங்க அப்படியே ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்களுக்கு வந்து இலவசமாக ஒரு தையல் இயந்திரமுமே வந்துட்டு நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். ஸோ இதை பார்த்துட்டு நிறைய மாவட்டங்கள்ல இருக்க திருநங்கைகள் வந்துட்டு அவங்களுக்கும் அந்த உதவி வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ ஒரு மூணு மாவட்டங்களில் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக தையல் பயிற்சி முகாம் நாங்கள் வந்துட்டு ஆரம்பிச்சிட்டோம். கிளாஸஸ்மே வந்துட்டு சக்ஸஸாக போயிட்டு இருக்கு. அது போக நிறைய திருநங்கைகள் வந்துட்டு ஆர்வமாக வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குமே வந்து கிளாஸஸ் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தையல் இயந்திரம் வந்து கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் ஃப்ரீ டிரைவிங் கிளாஸஸ் என்ன அப்படின்னா நம்ம டிரான்ஸ் பீப்புளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம். ஸோ அதனால வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஒரு டிரைவிங் இன்ஸ்டிடியூட் மூலியமா வந்து நாங்கள் கான்டாக்ட் வச்சு நாங்கள் டிரெக்டாக அவங்களுக்கு ஃபீஸ் பே பண்ணிட்டு இலவசமாக திருநங்கைகளுக்கும் திருநங்கைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் கிளாஸ் வச்சு two wheeler four wheeler licence எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இது மூலியம் நிறைய திருநங்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரேபிடோ, ஸ்விக்கி, ஜொமேட்டோ, அதுக்கப்புறம் வந்து கேப் ஓட்டுறது கம்பெனிஸில் இந்த மாதிரி நிறைய பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. திருநங்கைகளுமே வந்து நான் டான்ஸ் ப்ரோக்ராம் போகிற திருநங்கைகளாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு அவங்க தொழிலுக்காக வந்துட்டு வெடிகாலையில் கடைக்கு போயிட்டு வர திருநங்கைகளாக இருக்கட்டும், அந்த லைசன்ஸ் வச்சு ரொம்ப பயண பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் திருநங்கைகளுக்கு வந்து கல்வி. கல்வின்றது வந்து இப்போ அரசாங்கம் வந்துட்டு நிறைய வந்துட்டு நம்மளுக்கு ஒதுக்கி இது பண்ணியிருக்காங்க. எல்லா யூனிவர்சிட்டிலையுமே, ஓப்பன் யூனிவர்சிட்டிலையுமே வந்துட்டு திருநங்கைகளுக்கு யூஜி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து நம்ம அப்ளை பண்ணி படிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மூலியமா ஹெல்ப் தேட்டு வர எல்லா திருநங்கைகளுக்குமே வந்துட்டு நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கு என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அதை நாங்கள் படிக்க வச்சுட்டு இருக்கோம். ஜாயின் பண்ணியிருக்காங்க. நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தான்னு சொல்லி ஒரு திருநங்கை வந்துட்டு திருநங்கையாகவே வந்துட்டு எம்காம் இப்போ வந்து ஜாயின் பண்ணி விட்டுருக்கோம். அவங்க இப்போ வந்து ஃபைனல் இயர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது போல் வந்துட்டு லாஸ்ட் இயர் ஷோ வின் பண்ணவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க இவாஞ்சலின் மார்டினான்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து ட்ரீம் ஜோனில் வந்துட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் நாங்கள் பே பண்ணி அவங்கள வந்து ஃபேஷன் டிசைனிங் நாங்கள் படிக்க வச்சுட்ருக்கோம். அவங்களும் அதை படிச்சுட்டு இருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க போகிறாங்க. ஸோ இந்தமாரி பல்வேறு வகையான முயற்சிகள் வந்து நம்மளுடைய திருநங்கைகளுடைய கம்யூனிட்டிக்காக வந்துட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த சமுதாயத்துல வந்து வேலை தேடி தேடி தேய்ந்தது திருநங்கைகளின் பாதங்கள் அப்படின்ற பட்சத்துக்கு நம்ம ஏன் வந்து நம்ம வேலை தேடணும், நம்ம நிறைய பேருக்கு வேலை கொடுக்கலாம் அப்படின்றதுக்காகவே Born2Win மூலயமா வந்து பதினஞ்சு தொழில் முனைவோர், அதாவது ஃபிஃப்டீன் ஆண்டர்பிரனர்ஸை வந்து நம்ம வந்துட்டு உருவாக்கியிருக்கோம். இது பெரிய லெவல் இல்லைனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நைட் டைம்ல டிஃபன் கடை போடுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு காய்கறி கடைகள், பூ கடைகள், தள்ளுவண்டி கடைகள், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நம்ம ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். அதில் திருநங்கைகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு டீ ஷாப் வச்சுக்கிறது, அப்புறம் ஜூஸ் ஷாப்பு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் இது பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டர்பிரனர்ஸை வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சென்னையிலே முதல் முறையாக வந்துட்டு Born to Win trans boutique நாங்கள் ஆரம்பித்தோம். பிப்ரவரி மந்த் ஆரம்பித்தோம். அதுவுமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸோ அதில் வந்து ஒரு மூணு திருநங்கைகள் வேலை செய்கிறாங்க. ஏற்கனவே இங்கே கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கின மூணு திருநங்கைகளுமே அங்கே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களோட எய்ம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ ஒரு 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 மிஷின் வச்சு நாங்கள் அதை ரன் பண்ணிட்டு இருக்கோம் பொட்டிக்கை. ஸோ எங்களுக்கு என்ன அப்படின்னா வந்துட்டு அதை வந்துட்டு ஒரு எக்ஸ்போர்ட், ஒரு கார்மெண்ட்ஸ் அளவுக்கு நாங்கள் வந்து வந்து எடுத்துட்டு போகணும் சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்றது எங்களுடைய ஒரு பெரிய ஆசை, கனவு. இது போக நிறைய கனவுகளுடன் நிறைய ஆசைகளுடன் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளும் இதுக்கப்புறம் நம்மளுடைய திருநங்கை சமுதாயம் வந்துட்டு எது எதுலெல்லாம் நம்ம அவங்கள வந்துட்டு சாதிக்க வைக்க முடியும் அப்படின்ற ஒரு பாதையை தேடி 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 சாதிக்க பிறந்தவர்கள் சமூக அமைப்பு வந்து நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம். ரொம்ப நன்றி, வணக்கம்.